நீங்க அதுலயே நீங்க ஒரு பெருந்தன்மைன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அது என்ன அப்படின்னா, அந்த படத்திலேயே ஒரு பாட்டு, ஒரு சோக பாட்டு வரும் தெரியுமா, சம்சாரம் மின்சாரத்துல.
ம், ம். ம். ஊரை தெரிஞ்சுக்கிட்டேங்க.
அது வந்து ஏற்கனவே ஹிட்டான படம்.
ரஜினி பாட்டா? ம்.
இது ஹிட், ரொம்ப ரொம்ப ஹிட்டான பாட்டு.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன்.
படிக்காதவன் இல்லை. அது அப்படியே அதே வைரமுத்து தான் இதுலையும் பாட்டு எழுதுறாரு.
ம்.
ஊரத்து அது என்னன்னா பெரிய பிளஸ் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு மலேசியாவை தவிர வேற யாரும் பாடி அந்த பாட்டு ஹிட்டா இருக்குமான்னு தெரியல. அங்கே ஜேசா சோகம் பாடியிருப்பாரு, இங்க இவர் பாடியிருப்பாரு. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணம்மா என் கண்ணம்மா.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன். விசுக்காண்டி கொஞ்சம் கிண்டலா.
ஆமா ஆமா ஆமா, நாடி தளர்ந்துருச்சு வேலை முடிஞ்சிருச்சு கண்ணம்மா என் கண்ணம்மா.
ம்.
இதுல ஒரு வரி போட்டிருப்பாரு, ரொம்ப அழகான வரி. என்ன அப்படின்னா, ஆத்தா அப்பம் பேச்சு காத்துல இருந்தது அது போச்சு, ஊர் பட்ட நெஞ்சு தண்ணி விட்டு ஆத்து, என் மக ஒரு பாலக இவன் படிப்பில் தகராறோ. இவன் நகைச்சுவை அடுத்து வரும்.
ஆமா, ஆமா.
பிள்ளையும் என் பேரனும் ஒரு வகுப்பில் படிப்பாரோ.
<laughs> இவனை ஓட்டுறது.
ஆமா, மகனே, இளைய மகனே.
ஆமா, ஆமா.
ஆமா ஆமா.
கடைசி பையன்.
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் பேச்ச தாண்டுதடி கண்ணம்மா என் கண்ணம்மா, என் இடுப்பு வேட்டி கூட என் பேச்ச கேட்கவில்லை கண்ணம்மா என் கண்ணம்மா அப்படிம்பாரு. நீ இந்த பாட்டு இப்பவும் ரெக்கார்ட் பிரேக். நீ பாட்டை கேட்டீங்கன்னா ஒரு மெட்டு ஹிட்டான பிறகு தமிழ்ல அதை அப்படியே எடுத்துட்டு வந்து இன்னொரு படத்துக்கு இன்னொரு சூழலுக்கு போட்டு ஹிட் பண்ணவங்க அவங்க.